இன்றைய தினத்திற்கான ஆன்மீக சிறப்பு தகவல்களை பார்க்கலாம்.
இன்றைய தினத்திற்கு என்ன ஆன்மீக சிறப்பு தகவல் அப்படின்னாமா, மச்சமுனி ஜெயந்தி. சித்தர்கள் வந்து பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க. அந்த சித்தர்கள் வந்து நமக்கு நிறைய அறிவுரைகளையும் நல்ல வழியை நம்ம காமிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க தமிழ் சித்தர்கள். அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் வந்து அவங்களோட அவங்க காட்டிய வழிமுறையில் நம்ம நல்லா பயணம் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கை என்றைக்குமே சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் நமக்கு துன்பங்களை கடந்து எளிதில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பை சித்தர்கள் நமக்கு அறிவுரை சொல்லிட்டு போயிருக்காங்க. பெருங்கொண்ட சித்தர்கள். இந்த ஜோதிடம் பல அறிவுரைகளால் சித்தர்கள் ஏற்றப்பட்டது தான். அதனால் வந்து அவங்க காட்டிய வழிமுறையில் அந்த நெறிமுறையில் நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிறது சிறப்பு. அப்பேற்பட்ட சித்தர் மச்சமுனின்னு ஒரு சித்தர் வந்து அவதாரம் பண்ண நாள். அவர் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். அவர் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பக்கத்தில் அம்பாளும் சிவனும், சிவன் வந்து அம்பாளுக்கு இந்த வேதங்கள் எல்லாம் ஒரு மந்திர உபதேசங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது அம்பாள் தூங்கிட்டாலும் அந்த கடற்கரை, வேதாரண்யங்கிறது கடற்கரை, அந்த கடற்கரையில் அம்பாள் வந்து அம்பாளுக்கு சிவபெருமான் உபதேசம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மச்சமுனியானவர் மீன் வடிவில் ஒரு ஒரு மீன் வந்து அந்த உபதேசத்தை அதுவும் ஃபுல்லாக கேட்டதாம். அம்பாள் தூங்கின நேரம் அது முழு முழு முழுக்க முழுக்க அந்த மீனும் கேட்டது, அது மிச்ச கதையெல்லாம் கேட்டதான். அதனால் சிவபெருமான் சந்தோஷப்பட்டு நீ போய் ஒரு மலை குகையில், முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மலை குகையில் இருந்து அந்த மச்ச அவதாரம் அவ நீ எடுத்து மீனாக பிறந்து எல்லா உபதேசத்தையும் செய்வாயாக அப்படின்னு ஒரு வரம் கொடுத்தார். அந்த மச்சமுனியானவர் மதுரை திருப்பரங்குன்றம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மதுரை திருப்பரங்குன்றத்தில் முருகன் சந்நிதி இருக்குது. முருகன் சந்நிதி மேலே மதுரை ம மேலே அந்த திருப்பரங்குன்றம் மேலே வந்து இந்த மச்சமுனியோட குகை இருக்குது. அங்கே ஒரு குளம் இருக்குது. அங்கே மீன் வடிவில் இன்றைக்கும் அந்த சித்தர் இருக்காங்க அப்படின்னு ஒரு அது ஐதீகம். ரோகிணி நட்சத்திரத்தில் அவர் ஜெயந்தியாக இருக்கிறதுனால அங்கே போய் இன்றைக்கி குறிப்பாக அன்றைக்கி போய் வணங்குனா அவ்வளோ ஒரு சிறப்பாக அந்த முனிவர் சொன்ன நல்ல விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் நல்ல ஏற்றம் கிடைக்கும். ரோகிணிங்கிறது சந்திரன் உச்சி மனோதிடம் கிடைக்கும். அப்போ ஒரு நல்ல நட்சத்திரம், கண்ணன் நட்சத்திரம் அவதரித்த ஒரு சிறந்த நட்சத்திரம். மச்சமுனியோட ஜெயந்தி இன்னைக்கு, அது ஒரு சிறப்புக்குரிய விஷயம். இதை avvaiyar nombuன்னு ஒன்று இருக்குது.
Avvaiyar nombu அப்படின்னா என்ன சார்? அதோடைய பலன்கள் என்ன?
ஆமாம், இப்போ avvaiyar வந்து தமிழ் உலகத்துக்கு avvaiyar ஆத்திச்சூடியிலிருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. விநாயகர் அகவல் அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்லோகங்களை தமிழில் நமக்கு வழங்கி நம்ம தமிழ் மக்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க avvaiyar.
விநாயகருக்குரிய avvaiyar வகவலை பட இந்த விநாயகர் அகவலை நம்ம ஓத ஓத தடைகள் நீங்குமா. அப்பேற்பட்ட ஒரு avvaiyar சொன்ன ஔவையாருக்காக ஒரு நோன்பு இன்றைக்கு இருப்பாங்க பெண்கள் வந்து, குறிப்பாக மூத்த சுமங்கலி பெண்கள் வந்து இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை இரவு பத்தரை மணிக்கு மேலே அந்த பகுதியில் உள்ள பெண்கள் எல்லாம் சேர்ந்து தன்னுடைய கணவருக்காகவும் குழந்தைகளுக்காகவும் தன் குடும்பத்தாருக்காகவும் நோன்பு இருந்து செய்வாங்களாம். அப்படி செய்யும்போது இரவு பத்தரை மணிக்கு மேலே கொஞ்சம் அரிசியை ஊற போட்டு உப்பு இல்லாமல் ஒரு கொழுக்கட்டை மாதிரி படைச்சி அது செய்வாங்களாம். அந்த அந்த ஔவையாருக்கு காணிக்கை மாதிரி கொடுத்துட்டு அவங்க பெண் யாரும் இதை இந்த நோன்பை வந்து ஆண்கள் பார்க்கக்கூடாது,
அதுதான் சார், ஆண்கள் சாப்பிடக்கூடாது, பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி.
சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அந்த நோன்பு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளானது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. அது எப்போ வேணால் எந்த செவ்வாயில் வேணால் செய்யலாம். அவங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலையை அனுப்பிச்சு செஞ்சால் அவங்க வீட்டில் சுபகாரியங்கள் நிறையா நடக்கும்.
ம்.
அவ்வை பாட்டியின் ஆசீர்வாதம் அந்த பெண்களுக்கு கிடைக்கும். அந்த பெண்களுக்கு கிடைச்சதுன்னா அவங்க வீட்டில் உள்ள குடும்பத்தார் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காரியம் நடக்கும். அப்போ அந்த avvaiyar nombu இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நாள் வந்து இந்த ஆடி செவ்வாய். அது இந்த இன்றைக்கு இல்லை, இன்றைக்கோ அல்லது இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது செவ்வாய்க்கிழமை. தாராளமாக அதை அந்த பகுதியில் உள்ள பெண்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க செய்யல செய்கிறது ரொம்ப ஒரு உத்தமம். அந்த பிரசாதத்தை அவங்கள சாப்பிடணும், வேறு யாரும் கொடுக்கக்கூடாது ஆண்களுக்குன்னு சொல்லுவாங்க. அதை அந்த பகுதியில் உள்ள பெண்கள்கிட்ட கேட்டு சிறப்பாக செய்கிறது இந்த இந்த ஆடி செவ்வாய்க்கு உரிய ஒரு நன்மையான நாள்.
இன்றைய சிறப்பு ஆன்மீக தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றிம்மா.